உங்கள் ஸ்டிக்கர் பிசினஸுக்கு ஒரு கேம் சேஞ்சர் மெஷின் இந்த ஸ்கைகட் we forty எயிட்டுங்க. ஸ்டிக்கர்கள், லேபிள்கள், ஹீட் டிரான்ஸ்ஃபர் வினைல் ஷீட்டுகள், A three, A three plus போன்ற பிரிண்டட் வினைல்ஸ் மற்றும் ரோல் ஃபார்மேட்டில் எந்த முறையிலும் எந்த ஷேப்பிலும் அக்யூரசியாக கட் செய்யலாங்க. Stickers, labels, heat transfers, no matter the method or shape, cut your imagination with precision using the SkyCut V forty-eight. ஒரு மெஷினில் மல்டி பர்பஸ் வேலைகள் செய்யும் ஒரு அட்வான்ஸ் டெக்னிக்கல் மெஷின் தாங்க இந்த SkyCut V forty eight. Die cut ஸ்டிக்கர்களை இப்பவும் லேசர் கட் முறையில கட் செய்றீங்களா? நீங்க லேசர் கட் முறையில கட் செய்யும் போது ஃபெதர்ஸ் எல்லாம் கருகுவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த skycut V forty eight மிஷின்ல டை கட் செய்யும் போது அசத்தலான ஃபினிஷிங் கிடைக்குங்க. அழகான ஃபெதர்ஸ் கட் செய்து கொடுக்குங்க. உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு இணையாக இருக்குங்க இந்த skycut V forty eight. இந்த மிஷின் ரெண்டு அடி மற்றும் நாலு அடி சைஸ்கள்ல கிடைக்குங்க. இந்த அல்டிமேட் cutting plotter உங்கள் ஸ்டிக்கர் கட்டிங் பிஸ்னஸுக்கு ஒரு கேம் சேஞ்சரா இருக்குங்க. உயர்தர die cut and contour cut எந்த வடிவத்திலும் எந்த ஸ்டிக்கர் ஆனாலும் மிக அக்யூரசியாக கட் செய்யலாம். ஹை ஸ்பீட் கட்டிங், அதிகமான ஆர்டர்களை நீங்க வந்து மிக சீக்கிரமாகவே நீங்க செஞ்சு முடிக்கலாம். ஹெவி டியூட்டி கட்டருங்கிறனால vinyl, heat transfer, reflective sheet, labels இவை அனைத்தையும் அசராமல் கட் செய்யுங்க. இதுல smart sensor technology plus camera இருக்கிறனால ஆட்டோமேட்டிக் அலைன்மெண்ட் பண்ணி உங்களுக்கு பெர்ஃபெக்டா ரெஜிஸ்ட்ரேஷன் மார்க்கை டிடெக்ஷன் பண்ணி கட் செஞ்சு கொடுக்குங்க. டச் ஸ்கிரீன் டிஸ்பிளே இருக்கனால எளிதாக நீங்க வந்து நேவிகேஷன் அண்ட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஹெவி டியூட்டி மோட்டாருங்கிறனால உங்களுக்கு கண்டினியூஸ் ப்ரொடக்ஷன் பண்ணலாம். நீங்க ஒரு sticker manufacturer, sign maker, T-shirt printer மற்றும் டீகேல் கிரியேட்டர், கிராஃபிக் டிசைனிங் பண்றவங்க அப்படின்னா இந்த skycut V forty eight உங்களுக்கு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குங்க. நீங்க எந்த சைஸ்னாலும் சரி, எந்த குவான்டிட்டினாலும் சரி, நல்ல குவாலிட்டியா கட் பண்ணலாங்க. உங்க பிஸ்னஸ் க்ரோத் அதிகமாகணுமா, உங்க ப்ராஃபிட் அதிகமாகணுமா, இந்த ஸ்கை கட் மிஷின் உங்களுக்கு சரியான சூட்டபிளான மிஷினுங்க. இந்த மாதிரி அருமையான மிஷின் எல்லாம் நீங்க பாக்குறதுக்கு விரும்புறீங்களா, அதை வாங்குறதுக்கும் விரும்புறீங்களா, இப்போதே எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்க ஆபீஸ் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்குது. நீங்க ஆர்டர் பண்ணி ஆன்லைன் மூலமாகவும் வாங்கலாம், அல்லது நீங்க நேரடியா விசிட் பண்ணி எங்க ஆபீஸ்க்கு வந்தும் நீங்க வாங்கிக்கலாம். பெஸ்ட் பிரைஸ் கொடுக்குறோம், இன்ஸ்டாலேஷன் சப்போர்ட் அண்ட் ட்ரைனிங்கை கொடுக்குறோம். Skycut V forty eight the best choice for stickers and vinyl cutting business and die cutting stickers. சீக்கிரம் வாங்க, மிஷினை வாங்குங்க, ப்ராஃபிட் எடுங்க, லாபம் சம்பாதிங்க.